ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு நவக்கோள்கள்லேயே முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரக்கனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்கள் வரும் என்றது தான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை, குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் குரு ஒவ்வொரு வடிவத்தில் நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போ, இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களின் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காதுன்றது அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது 12 ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்கள் பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றது பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசியில் இருந்தார். மேஷராசியில் வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்கே பண்ணியிருக்கார். நெருப்பு ராசியில் இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்கே வராரு? ரிஷபராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேலே வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ இங்கே ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசாக சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு 4 ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது 12 வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு செப்பரேட். இந்த 4 குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷில், இந்த 4 இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்கான். இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்போ நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய 2ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் வீடு, களத்திரஸ்தானமாகிய 7ஆம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய 9வது வீடு, லாபஸ்தானமாகிய 19வது 11வது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனால் அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான 3 பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான 3 பார்வைகள் என்னவென்று கேட்டால், அது வந்து 5ஆம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணக்கூடியது 5ஆம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் 7ஆம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த 7ஆம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது, யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை. உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners. இது கொடுக்கக்கூடியது 7ஆம் வீடு. ஆக 2 அர்த்தங்கள் அங்கே. 5ஆம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்தில் எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது 4 புருஷார்த்தங்களில். 7ஆம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த 7ஆம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா, முன்ஜென்மத்தில் என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா.
புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் 9வது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த 3 பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் 1ஆம் தேதி 12:59 நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து அவர் வந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு 2ஆம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில 3 பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 பாதங்களும் 2ஆம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசிரேஷம் 1 2 பாதங்கள், மொத்தம் இந்த 3 ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த 3 நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது 1/5/2024 முதல் 1/5/2025 வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக 12 ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த வகையில் நட்சத்திர சஞ்சார பலன்களை நம்ம பார்க்கும்போது பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு எத்தகையான யோகங்களை வந்து இந்த குரு பெயர்ச்சி தரப்போகிறது அப்படின்றத நாம பார்க்கலாம். பூரத்தினுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான், அதாவது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு துல்லிஸ்தானாதிபதியாக விளங்குகிறார். அப்போ துல்லிஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவான் வந்து சுக்கிர பகவான் தொழில்னு 10ஆம் வீட்டுக்கு சம்பந்தப்பட்டது. 3 10 கூடியவனாக சுக்கிர பகவான் வருகிறார். அந்த வகையில பூரத்துல பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் தரக்கூடிய அமைப்புல வந்து இந்த குரு பெயர்ச்சி அமைந்துள்ளது என்றதுல மாற்று கருத்து இல்லை. காரணம், நட்சத்திரநாதன் வந்து சுக்கிர பகவான இருந்துண்டு அவர் வந்து 10ஆம் வீட்டுக்கு அதிபதியா இருந்து அந்த இடத்துல அந்த குரு பகவான் அமர்வதனால செய்யும் தொழில பயங்கரமான முன்னேற்றமான வேலைகள் உங்களுக்கு தேடி வரும். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து சுக்கிரன் சார்ந்த தொழில்கள், அதாவது சினிமா துறை, கலர் துறை, அல்லது இந்த நம்ம போட்டோகிராஃபிக் லைன்ஸ், இந்த கலைகள் ஆர்வமுள்ள தொழில்கள், சங்கீதம், நடனம் போன்ற எல்லா விஷயங்களும். ஏன்னா 64 கலைகளுக்கு வந்து சுக்கிர பகவானே காரகனாக இருக்கின்றார்.
அந்த கலைகள்ல வந்து தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு என்னது, சுக்கிரன் ஒரு பலவானா இருக்கும் போதுதான் அன்பு காதலை எல்லாத்துக்கும் அவரே காரணகர்த்தாவாக விளங்குகிறார். அந்த சுக்கிர பகவான் நமக்கு வந்து 10ஆம் வீட்டுக்கு அதிநாதனா இருக்கிறதுனால இந்த துறையில உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். தனஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. அதனாலதான் இதுக்கு முன்னே என்னன்னா நம்ம எது செஞ்சாலும் எடா கூடமாக தான் வரும், நல்ல விதமா வராது, பணம் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. ஆனா இப்ப என்ன வரும், தனஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை விழுவதனால தனவாக்கு குடும்பஸ்தானங்கள் வந்து மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். சுகபோகங்கள் அள்ளித்தரக்கூடிய அளவுக்கு பூமி மூலமா எதிர்பாராத தனலாபம், ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்களுக்கு ஏராளமான தொழில்கள், ஜலராசியா இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள், இதெல்லாம் அள்ளி தரக்கூடியதாக பூர்வ நட்சத்திரம் விளங்குகிறது. அதுக்கப்புறம் வந்து 6ஆம் வீடுக்கு வந்து நமக்கு குரு பார்வை விழுவுறதுனால ஏற்கனவே தொழில் ரீதியா கணவன் மனைவி ரீதியா கோர்ட்டு வழக்குகள்ல பிரச்சனைகள்ல குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த சந்திப்புல இருந்து முற்றிலும் உங்களுக்கு நிவிருத்தி என்பது கிடைக்கிறது. ஆக கோர்ட்டு வழக்குகள்ல வெற்றி என்பது உறுதியாகிறது. தொட்டது பூரா சிறப்பாக தொடங்குகிறது. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை தரும் நமக்கு. இப்போ உங்களுக்கு தேவகுரு நட்சத்திரத்துல நீங்க இருக்கிறீங்க, பூர்வ நட்சத்திரத்துல, அது அசுரகுரு நட்சத்திரத்துல தேவகுருனுடைய அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. ஆக குரு பகவானோட அருள் மூலமா பல நன்மைகள் நீங்க பெற போகிறீர்கள். இதன் விளைவாக குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் நீங்கிவிடும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் என்பது நீடிக்கும். சின்ன சின்ன முயற்சிகளிலும் மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத தனலாபங்களை வந்து தேடி வரும். வாக்கின் வண்ணமை, எங்கே சென்றாலும் நீங்க சொல்லக்கூடிய செல்வாக்குக்கு பல மடங்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். செய்யும் தொழில் எதிர்பாராத தனலாபம், நிறைய ஆட்களை கொண்டு இளம் தொழில் அதிபர்களாக வளம் வரக்கூடிய அற்புதமான காலம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்க போகிறது. ஆக பூரத்துல பிறந்தவங்களை சிறப்பான முறையில விளங்குவார்கள். உத்தியோகத்துல தொழில்ல மிகப்பெரிய நன்மைகளை கார்த்திகை சிம்மராசி சார்ந்தவர்களாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உள்ளவங்களாகட்டும் தொழிலில் உள்ளவங்களுக்காகட்டும் எதிர்பாராத உயிர்வினை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்துள்ளது. தன்னுடைய நட்சத்திர சாரத்துல அவர் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல அமர்வதனால கார்த்திகை பாதத்துல 1ஆம் பாதம் 2 3 4 பாதங்கள்ல வர்றதுனால, ரோஹிணியில வர்றதுனால, மிருகசிரீஷத்துல வர்றதுனால 3 நட்சத்திர சஞ்சார காலங்களில் நமக்கு வந்து பூரத்துல பிறந்தவங்களுக்கு மிகுந்த நன்மைகள் நிச்சயமாக அள்ளித் தருவார். காரணம் 3 10 கூடையவனாக இருக்கிறார். உங்களுடைய சுய முயற்சிகள் மூலமா தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க நிச்சயமாக அடைவீர்கள் என்றது உறுதியாக பூர நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பதை எடுத்து உரைக்கிறது. ஆக சகல நன்மைகள் நீங்க எளிதாக பெற்று தொழில் வளம் கண்டு சந்தோஷமாக இருப்பீர்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.